பலம் ததேவ லக்ஷ்மீபதே தே அங்கிரியுகம் ஸ்மராமி. அபவித்ரஹ பவித்ரோ வா சர்வாவஸ்தாம் கதோ விவா யஸ்மரேத் புண்டரீகாட்சம் சபாக்ஷ அப்யந்தரஹ சுச்சிஹ மானசம் வாச்சிகம் பாபம் கர்மணா சமுபார்ஜிதம் ஸ்ரீராம ஸ்மரணேனைவ.
ஜெய் ஸ்ரீராம், ஹர் ஹர் மகாதேவ். காஷி யாத்திரைக்கு நம்ம வரும்போதெல்லாம் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கிறது பிண்ட தர்ப்பணம். நம்ம முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிண்ட காரியங்கள் செய்கிறது தான். பாதி யாத்திரைகள் பிண்ட காரியம் செய்வாங்க, பாதி யாத்திரைகள் விஸ்வநாதர் தரிசனம், கங்கா ஸ்நானம் பண்ணுறதுக்காக வருவாங்க. அப்படி நம்ம கூட வந்த யாத்திரைகளில் 3 யாத்திரைகள் அவங்க முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பணங்களை அமாவாசை அன்னைக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு போன அமாவாசை அன்னைக்கு நாங்கள் காஷிக்கு போயிருந்தப்போ அமாவாசை இருந்த காரணத்தினால அமாவாசை அன்னைக்கு முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண காரியங்கள் எல்லாம் செய்ய ஆரம்பித்தோம். இந்த நாள் அன்னைக்கு முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து 21 பிராமணர்களுக்கு அன்னதானமும் நம்ம கூட வந்த யாத்திரிகள் எல்லாமே பண்ணியிருந்தாங்க. எல்லா யாத்திரிகளுமே ரொம்ப மன நிறைவோட திருப்தியாக இந்த நாள் அமைஞ்சிருந்தது அப்படின்னு சொன்ன காட்சிகளை தான் நீங்கள் இப்போ தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்க இருக்கீங்க.
மூணு பேர் சொல்லுங்க. அம்மாவோட அப்பா மூணு பேர் சொல்லுங்க. தெரியாதுன்னா ந வித்யதே ஆவாஹயிஷ்யே தான சர்வான இதம் அஸ்து.
येषां न विद्यते आवाहयिष्ये तान् सर्वान् इदम् अस्तु।
தெரிய மாட்டா. அதே காசியில வந்து பண்றாளே, பிண்டம் கங்கையில போடுவாளே, ஸ்வர்கே லோகே மஹீயத்தே, நான் ஸ்வர்க்கத்துக்கு போயிடுவேனே, புனர்ஜன்மம் ந வித்யதே. அத்தனை விசேஷமான பிண்டதானம் பண்ணிருக்கேன். பிதர்கள் ஆசீர்வாதத்தை எல்லாரும் சௌக்கியமா ஆரோக்கியமா வீட்டுல வம்ச விருத்தி, ஆரோக்கிய விருத்தி, தனவிருத்தி சௌக்கியமா இருக்கணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ. நல்லா எல்லா காரணம் ரஞ்சிதாஜி.
ஆமா, ஆல் க்ளோஸ்.
அந்த டைம் பாருங்கோ. இன்னைக்கு குரு புஷ்ய யோகத்துல கோவில் தரிசனம் பண்ணிருக்கேன். இன்னைக்கு அமாவாசை அன்னைக்கு பிண்டதானம்.
ஆமா,
ஸோ அவளும் சௌக்கியமா இருந்துட்டு அவ வீட்லயும் வம்சவிருத்தி ஆகணும்னு பிரார்த்தனை பண்ணிக்கோ.
ஓகே.
பஸ்.
Annapurna Vishalakshi சமேத காசி விஸ்வேஸ்வர ஆதீனாம் பிதுః பிரீத்யை சர்வத்ர சுபோஜ்யம் அஸ்து.
Annapurna Visalakshi சமேத காசி விஸ்வேஸ்வர ஆதீனாம் பிதுப்ரீத்யை சர்வத்ர சுபோஜ்யம் அஸ்து.
ஹரி நம பார்வதீபதயே.
ஹரிஹி.
ஹர ஹர மகாதேவ். ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட யாத்திரையில இன்னைக்கு 5வது நாள்ல இருக்கோம். இன்னைக்கு அமாவாசை. அமாவாசையை முன்னிட்டு பிண்ட பிரதானம், 21 பிராமணர்களுக்கு தானம் அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமா இன்னைக்கு காசியில எல்லாமே போயிட்டு இருக்கு. யாத்ரிகள் எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க எப்படி திருப்தியா இருக்காங்க அப்படிங்கிறத நீங்க கேளுங்க. நம்மளோட குக் கோபால் இருக்காருங்க.
ஜெய் கோபாலுக்கு ஜெய்.
கோபால்
கோபால் ஜி கி ஜெய்.
கோபால்.
சார், எப்படி இன்னைக்கு தர்ப்பணம்லாம் நல்லபடியா கொடுத்தீங்களா? எப்படி இருந்தது இன்னைக்கு சாப்பாடு? எப்படி இருக்கு? எப்படி உணர்றீங்க?
ரொம்ப ரொம்ப ஹோம்லியா உணர்றோம். ரொம்ப ஹோம்லியா ஃபீல் பண்றோம்.
Oh my God.
அதாவது என்ன சொல்றதுன்னு தெரியல. எங்க அம்மா கையில சமைச்சு சாப்பிட்ட மாதிரி
எங்க மாமியார் தான் சமைப்போம்.
அதில் இதுவே இல்லை, மிகைப்படுத்தி சொல்லலை, ஃபேஸ் வேல்யூக்காக சொல்லலை, உண்மையான சத்தியமான வார்த்தை.
21 பிராமணர்களுக்கு தானம் பண்ணணும்னு நினைச்சீங்க சார்.
நீங்க சொல்லுங்க.
திருப்தியா இருந்ததா? எப்படி இருந்தது? நல்லா பண்ணாங்களா?
பயங்கர திருப்தியா இருக்கு மேடம். இதெல்லாம் மறக்க முடியாதது லைஃப்ல. இது மறக்க கூட அந்த மாதிரி அளவுக்கு பண்ணிட்டீங்க. இதுக்கு மேல் மறக்கவே முடியாது.
கோபாலுக்கு தான் நன்றி சொல்லணும் சார். எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் கோபால் தான்.
ரஞ்சிதா கோபால்
நன்றி கோபால்.
Yeah,
நன்றி கோபால்.
ஆல் சூப்பர்.
ஆனா சரோஜா தேவியுமே நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். ஆனா இவன் கரெக்டாக சொல்லுவாங்க.
கோபால் இத்தனை சமைச்சது நீங்க தான்.
மேடம் ரஞ்சிதா மேடம்க்கு ரொம்ப ரொம்ப thanks.
அவரே தான் ஃபுல்லா சமைச்சிருக்காரு.
thank you sir. Sir, எப்படி இருந்தது உங்களோட அனுபவம்? எப்படி இருந்தது? சந்தோஷமா?
ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. அந்த தர்ப்பணம் பண்ணதெல்லாம், அந்த மந்திரம் சொன்னதெல்லாம் அவ்வளோ கரெக்டாக வந்து அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக சொன்னாங்க. சாப்பாடு வந்து சென்னையில் சாப்பிட்ற மாதிரி இருக்குது, எங்களுக்கு தமிழ்நாடு சாப்பாடு மாதிரி இருக்குது.
எங்க மாமியார் கையில சாப்பிட்ட மாதிரி
நீங்க
கொஞ்சம் கூட அந்த ஃபீலிங்கே கிடையாது.
அயோத்தியா காஷி மட்டும்தான் வந்தீங்க.
ஆமாம்,
எப்படி இருந்தது தரிசனம்லாம்? சந்தோஷமா? நீங்க எதிர்பார்த்த மாதிரி இருந்ததா?
தர்சனம் ரொம்ப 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 திருப்தியாக இருந்தது.
விஸ்வநாதர் தரிசனம், ஸ்டேலாம் எப்படி இருந்தது?
விஸ்வநாதர் தரிசனம், அம்பாள் ஸ்டே வந்து ஒரு குறையும் சொல்கிற மாதிரி இல்லை.
उसका बाद में ग्रीन वेजिटेबल डाला ना और एक
ஸ்டார் ஹோட்டலில் தங்கின மாதிரி இருந்தது.
Correct.
ஆமா, ஏசிலாம் பிரமாதமா இருக்கு.
ஒன்றுமே சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு இந்த மாகங்கா வந்து அவ்வளோ இதாக பண்ணியிருக்காங்க, arrange பண்ணியிருக்காங்க.
Arrangement and auto everything is fine
auto every thing எல்லாமே ரொம்ப ரிச்சாக இருந்ததுன்னு சொல்லணும், அப்படி தான் சொல்லணும்.
Thank you, thank you sir, thank you.
madam. நாங்கள் வந்து அதை அனுபவிச்சுட்டு நாங்கள் ஒரு 10 பேருக்கு சொல்லி உங்களுக்கு வந்தால் தான் எங்களுக்கு அது பெருமை.
நிச்சயமா நிச்சயமா சார், நிச்சயமா.
என்ன சார்?
ஆமா, நான் வாயாலேயே மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ
ஆமா, அது ஒன்னே போதும் ரஞ்சிதா.
அம்மா நல்லா தரிசனம் பண்ணீங்களா? எல்லா இடத்துலயும் சந்தோஷமா? உங்களுக்கு திருப்தியா?
ரொம்ப திருப்தியா இதை நல்லா பார்த்துக்கிட்டீங்க, எனக்கு சந்தோஷம்.
சந்தோஷமா? மேம் எப்படி என்ஜாய் பண்ணீங்க?
சொல்லுப்பா.
நல்லா இருந்ததா?
நல்லா இருந்துப்பா, நல்லா இருந்துச்சு, நல்லா பார்த்துட்டாங்கப்பா, நல்லா இருந்தது, திருப்தியா இருந்ததுப்பா.
சாப்பாடுலாம் ஓகேவா?
ஆமா, இன்னும் 4 நாள் இருந்து ஏன் இருக்காம விட்டோன்றது ஃபீலிங்கோட நான் கிளம்புறேன். நான் ஒரு வழி இல்லாம நான் கிளம்புறேன்.
விஷ்
நான் சாப்பாடு சூப்பர்ப்பா.
திரும்ப திரும்ப வாங்க மா கங்கா டூரிசத்தோட.
வரேன்ப்பா. சாப்பாடு சூப்பர்ப்பா. அன்னக்கிட்ட கோபால்ஜிக்கு வாழ்த்துக்கள்.
சந்தோஷமா இருந்தீங்களா?
சாப்பாடு பிரச்சனையே இல்லாம பண்ணிட்டாங்க. நல்லா இருந்தது, நல்ல தரிசனம்.
Thank you.
மேற்கொண்டு வரணும், இன்னும் அடுத்தடுத்து வரணும்.
வாங்க, நிச்சயமா வாங்க. ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஜெய் ஸ்ரீராம். நம்மளோட யாத்திரையில இன்னைக்கு 5வது நாள். இன்னைக்கு ஒரு 4 யாத்திரிகள் வந்து கிளம்ப போறாங்க. இந்த இடத்துல வந்து நான் வந்து 2 பேருக்கு thanks சொல்லணும் அப்படின்னு தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் thanks சாக்ஷிக்கு. டே 1ல இருந்து அவ கூட இருக்கா, இன்னும் இருக்க போறா, அவளுக்கு ஒரு thanks.
சாட்சிக்கு ஜெய்.
ஜெய்.
ரஞ்சிதாக்கு ஜெய்,
அடுத்த thanks வந்து நம்மளோட லட்டு கோபால். லட்டு கோபால் அவரை பார்த்தா லட்டு மாதிரி இருக்கு.
கோபால்க்கு ஜெய்.
ஆமா, நம்மளோட கோபால் தான் நமக்கு வந்து அன்னபூர்ணி சேத்திரத்துல நம்மளுக்கு எப்பயுமே வந்து ஃபுட்டு கொடுக்கறது வந்து கோபால் தான்.
வார்த்தை வயதில்லை பழகி.
எல்லாரும் அதாவது வயிறு நனைஞ்சா மனசு தன்னால நிறைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரி நம்மளோட யாத்திரிகள் எல்லாரும் அவங்களோட முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்.
நான் பிரத்யேகமா சொல்லணும்னா அன்னதான பிரபுவே.
ஆமா, சரணமையப்பா.
அவ்வளவுதான்.
கோபாலுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி. எப்ப வந்தாலும் நம்மளோட யாத்திரிகள் எல்லாரையும் திருப்திப்படுத்தி மன நிறைவோட அனுப்புறது வந்து கோபால். இந்த இடத்துல இருந்து கோபாலுக்கும் ஒரு நன்றி. நம பார்வதி பதையே ஹர ஹர மகாதேவ சம்போ
அவங்க கையில் ஒரு மோதிரம்
ஜெய்.
காலையிலேருந்து நம்மளோட முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய தர்ப்பண காரியம், பிராமணர்களுக்கு செய்ய வேண்டிய தானம் அப்படின்னு எல்லாமே நல்லபடியாக முடிச்சுட்டு நைட்டு காளபைரவர் தரிசனத்துக்காக போயிருந்தோம். பொதுவாக நம்ம கூட வரும்போது காளபைரவர் தரிசனம் ஒன்று நைட்டு, இல்லைனா ஏர்லி மார்னிங் அப்படி தான் நம்ம தரிசனத்துக்கு போவோம். இன்றைக்கி நைட்டு காளபைரவர் தரிசனத்துக்காக போயிருந்தோம். இந்த தடவை நாங்கள் போயிருந்தப்ப ஸ்ருங்கார் அலங்காரம் அப்படின்னு சொல்லிட்டு காளபைரவர் கோவிலே ஜெகஜோதியாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. காளபைரவர் எப்பயும் இருக்கக்கூடிய அலங்காரம் இல்லாமல் சிவன் தாண்டவத்தில் உட்கார்ந்துருக்கிற மாதிரி ஒரு அலங்காரத்தில் ரொம்ப ரம்மியமான காட்சியில் இருந்தார் காளபைரவர். காளபைரவர் கோவில் ரொம்ப ஜெகஜோதியாக, காளபைரவர் கோவில் ரொம்ப ஜெகஜோதியாக பாட்டு டான்ஸு அப்படின்னு ரொம்ப பிரம்மாண்டமாக இருந்தது. காளபைரவரை தரிசனம் பண்ணி இந்த நாளை நல்லபடியாக நிறைவு பண்ணோம்.
காசிய காக்குறது காலபைரவர். அஷ்ட பைரவர் இருக்காங்க. அஷ்ட பைரவரை பார்க்கலனாலும் காலபைரவரை நம்ம தரிசனம் பண்ணணும். பித்ரு காரியங்கள்லாம் பண்ணியிருக்கோம். என்ன கையால் பண்ண போறோம். இது எல்லாமே சம்பூர்ணமாகணும் அப்படின்னா இவர்கிட்ட வந்து கேட்டுக்கணும். Kashi Yatra வந்து சம்பூர்ணமாகணும் அப்படின்னு இவர்கிட்ட வந்து உத்தரவு வாங்கணும். ஸோ காலபைரவர் வந்து காஷியை அவர் தான் காக்குறாரு. உள்ள வந்து ஃபுல்லா இவங்க உட்காந்துருக்காங்க, உட்காந்துருக்காங்க. நீங்க சும்மா போனாலும் இப்படி கையை வச்சு இப்படி இழுப்பாங்க, காசு கேட்க இழுப்பாங்க, வந்துக்கிட்டே இருப்பாங்க. எங்கேயும் யாரும் நிக்காதீங்க. ஆமா, நிக்காதீங்க. நீங்க பாட்டுக்கு இப்படி உள்ள போய் நேரா ஏறினீங்கன்னா உள்ள காலபைரவர். அப்படியே.